தன்னுடைய தகப்பனார் வந்து இளைய குமாரனிடத்திலே பாராட்டினது கிருபை அல்ல, அதுக்கு மேல ஒன்ன காமிக்கிறாரு. என்ன காமிக்கிறாருன்னா, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். அப்ப அவர் சொல்றாரு, இல்ல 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 இல்ல, நீ வந்து அப்படி யோசிக்காத, என்ன எனக்கு வந்து அப்படி என்னுடைய இரக்கத்திற்கு அளவில்லை. அதனால ஆண்டவர் வந்து அந்த இளையகுமாரனுக்கு கிருபையை விட அடுத்து என்னுடைய பிள்ளை தான் நீ, என்னுடைய பிள்ளை மரித்து போனான், காணாமல் போனான், இப்ப கண்டெடுக்கப்பட்டான். கத்த அவனுடைய தகப்பனார் மறுபடியும் அவனுக்கு உயர்ந்த வஸ்திரத்தை கொடுக்கிறாரு. இன்றைக்கு இத்தனை நாட்களும் ஒருவேளை நீங்க அப்படி ஜெபம் பண்ணி இருக்கலாம். ஏற்கனவே நீ நான் கொடுத்ததை நான் நிறைய இழந்துட்டேன் ஆண்டவரே, நான் நிறைய கிருபை இழந்துட்டேன். ஆனா மறுபடியும் நீங்க அப்படிப்பட்ட ஒண்ணை எனக்கு தருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு கண்டிப்பா இல்லை. எனக்கு அந்த மாதிரி நீங்க தரவே முடியாது. ஏன்னா நான் இழந்தது இழந்தது தான். திரும்பி அந்த மாதிரி ஒரு ஸ்தானம் நீங்க எனக்கு தரமாட்டீங்க. ஆனா ஜஸ்ட் ஏதாவது ஏதாவது இந்த மாதிரியாவது எனக்கு பண்ணலாம்ல, அந்த இந்த பிரச்சனையாவது எனக்கு இல்லாம இருக்கலாம்ல, அந்த மாதிரி கிருபைக்காக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனா இந்த நூறு நாள் ஜபத்துல அவருடைய இரக்கம் அதிகமாய் கடந்து வருகிறது, அவருடைய தயவு அதிகமாய் கடந்து வந்திருக்கிறது. இதுவரைக்கும் கிருபையை பார்த்துட்டீங்க, இதுவரைக்கும் அவருடைய தயவை பார்த்துட்டீங்க. ஆனா இந்த நூறு நாள் ஜபம் முடியும் போது கர்த்தருடைய காருண்யத்தை, இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் அவருடைய காருண்யத்தை நம்ம பார்க்க போறோம். நம்புறவங்க கரங்களை தட்டி முழு பலத்தோட முழு பலத்தோட கரங்களை தட்டி ஆமென், அவருடைய காருண்யத்தை நான் பார்க்க போறேன். நல்ல கரங்களை தட்டி என் வாழ்க்கையில் அவருடைய காருண்யத்தை நான் பார்க்க போறேன். அவருடைய காருண்யம் என்னை பெரியவன் ஆக்க போகிறது. அவருடைய காருண்யத்தை நான் அனுபவிக்க போகிறேன். சத்தத்தை உயர்த்தி, இது எனக்கு வேணும் ஆண்டவரே, இந்த காருண்யம் எனக்கு வேணும் ஆண்டவரே. கேளுங்க, முழு பலத்தோட கேளுங்க, அந்த காருண்யம் எனக்கு வேணும். ஹல்லேலூயா. நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. நூற்றுக்கு நூறு
உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க.
சொல்லு, அதிசயம் நடத்திடு. மனிதர்கள் முன்பாக தலைகுனிந்து போகாமல் உதவி செஞ்சிடுங்க, உயர்த்தி வச்சு. மனிதர்கள் முன்பாக தலைகுனிந்து போக செஞ்சிடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. பாடுவோம், உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு ஆராய்ந்து முடியாத அதிசயங்களை செய்கிறவர். அற்புதம் செய்திடுங்க, எனக்கு அதிசயம் நடத்திடுங்க, இரட்டிப்பான நன்மை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. எல்லாருடைய கரங்களை தட்டி பாடியாமே. நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன்,
அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க.
நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலைகுனிந்து போ, உதவி செஞ்சிடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. சொல்லு,
முன்பாக குனிந்து போகாமல்
உதவி செஞ்சிடுங்க, உயர்த்தி. இப்ப கைய மேல தட்டி உங்களை தான் நம்பி இருக்கே
செய்யுங்கப்பா.
சொல்லுவோம், உம்மைத்தான்.
நான் நம்பி இருக்கேன்.
அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா, என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எத்தனை